Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரஜினி சார் சென்னை ஏர்போர்ட்லேருந்து கிளம்பி ஹைதராபாத் போயிருக்காரு. எதற்காக அப்படின்னு பார்க்கும்போது கூலி படத்தோடைய ஷூட்டிங் நாளையிலேருந்து ஆரம்பிக்கிறாங்க அஃபிஷியலி. ஸோ அதில் கலந்துக்கிறதுக்காக ரஜினி சார் போயிருக்காரு. ஏற்கனவே 2 நாளைக்கு முன்னாடி கூலி படத்தோடைய அந்த க்ரூ மெம்பர்ஸ்லாம் கிளம்பி போயிருந்தாங்க. அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், அந்த படத்தோட க்ரூ மெம்பர்ஸ் எல்லாருமே போயிருந்தாங்க. அந்த ஃபோட்டோவும் ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் லீக் அவுட் ஆயிருந்தது. இந்த நிலையில் தான் நேற்று வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. ஸோ அந்த படத்தில் டிஓபியாக பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய நண்பர் கிரீஷ் அவர்கள் வந்து இணையர் தான் அவர் போட்டிருந்தாரு. சீக்கிரமாகவே கேஸ்ட் பற்றின அப்டேட்ஸ் வந்து தருவோம் அப்படின்றத பற்றி அந்த ட்வீட்டில் மென்ஷனும் பண்ணியிருந்தாரு. இந்த நிலையில தான் இப்போ ரஜினி சார் இப்போ கிளம்பி சென்னையிலேருந்து ஹைதராபாத் போயிருக்காரு ஷூட்டிங்கில் கலந்துக்கிறதுக்காக. ஸோ இதில் ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க வேண்டியதுனாக்கா நாளைக்கு வெள்ளிக்கிழமை. ஸோ எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி ஈவினிங் இல்லைன்னா நாளைக்கு ஈவினிங்லேருந்து எனக்கு தெரிஞ்சு அஃபிஷியலாகவே sun pictures கிட்டேருந்தோ இல்லை லோகேஷ் கனகராஜ் கிட்டேருந்தோ இந்த படத்தோட கேஸ்ட் சம்மந்தமான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்லாம் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நாளைக்கு ஷூட்டிங் ஆரம்பிக்கும் போது மேபி நாளைக்கே பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது ஒரு அஃபிஷியல் போஸ்ட்டர் வந்தாலும் வரலாம். இல்லைனா கண்டிப்பாக கேஸ்ட் பற்றின அப்டேட் கண்டிப்பாக வந்துடும் தான் நான் நினைக்கிறேன். ஸோ இது நமக்கு ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸைட்டிங்கான அப்டேட் தான் இருக்குன்னு நான் சொல்லணும். ஏன்னா வேட்டையன் படத்தோடைய அப்டேட் என்ன ஆச்சுன்னே தெரியல. லைக்கா நிறுவனம் தூங்கிட்டாங்களா இல்லை சுத்தமாக அந்த படத்தை நம்ம எடுத்தோன்றதை அவங்க மறந்துட்டாங்களான்றது தெரியல. ஸோ அதனால கிட்டத்தட்ட கிடப்பில் போட்டுட்டாங்க தான் சொல்லணும். வேட்டையன் படத்தோட அப்டேட்ஸ் எல்லாமே அது அப்படியே ஏதோ மூலையில் அப்படியே உட்காந்து தூங்கின்னு இருக்க மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால எல்லாரோடைய அது எதிர்பார்ப்பும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கூலி படத்து மேலே தான் இருக்குது. சன் பிக்சர்ஸ் கண்டிப்பாக ஒரு பெரிய வந்து ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணுவாங்க தான் எனக்கு தோணுது. ஏன்னா அவங்க இந்த மாதிரி விஷயத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா பக்காவாக பிளான் பண்ணி பண்ணுவாங்க. ஸோ அநேகமாக நாளை இல்லை இன்னைக்கு ஈவினிங்லேருந்தே நமக்கு வந்து லக் இருந்தாக்கா இன்னைக்கு ஈவினிங்லேருந்தே நமக்கு நிறைய அப்டேட்ஸ் வரும் தான் எனக்கு தோணுது. ஒரு பெரிய போஸ்டரோட ஷூட்டிங் ஆரம்பிச்சாங்கன்னா அது வேற லெவலில் மாசாக இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ ரஜினி சார் ஹைதராபாத் கிளம்பிட்டாரு, நேரம் ஹைதராபாத் போயிருப்பாரு. உங்களோட எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு இருக்குது இந்த படத்து மேலே அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.